நாம் ஒரு சிலரை மட்டும் அர்த்த மண்டபத்துக்குள் நுழையக்கூடாது என்று சொல்வது எந்த வகையில் நியாயமானது? பிரபஞ்சத்துக்கு இசையமைக்கக்கூடிய சக்தி உடைய ஒரு மிகப்பெரிய இசை ஞானி இந்த மண்டபத்தை தாண்டி வர முடியாது, அந்த மண்டபத்தை தாண்டி வர முடியாது என்றால் கற்கிறோம், கற்ற வழியில் நாம் நிற்பதில்லை, நிற்பதில்லை, பிறரை வெளியில் நிறுத்துகிறோம். அது இன்னும் அவமானகரமானது. நான் ஏன் இவ்வளவு கோவப்படுறேன் அப்படின்னு பல பேர் கேட்கிறாங்க. சார், இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இந்து மதம் அப்படியே கீழே போயிடுச்சு, மற்ற மதங்கள்லாம் மதம் மாற்றத்தாலையும் வன்முறையினாலும் வளர்ந்துகிட்டே வருது அப்படின்னு ஒரு சார்ஜ் சொல்றாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த மதத்துல ஃபார்வர்டு இருந்தாங்க, ஓபிசி இருந்தாங்க, ஷெட்யூல்டு காஸ்ட் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. முதல்ல யார் வெளியே நிறுத்துனது? முதல்ல யார் வெளியே நிறுத்துனது? சார், நம்ம வெளியில நிறுத்தி வச்சா எவனும் கூட்டிட்டு போக மாட்டானா? நீயும் உள்ள விட மாட்ட, இன்னொருத்தனும் கூட்டிட்டு போக கூடாது, நீயும் மதிக்க மாட்ட, இன்னொருத்தனும் மதிக்க கூடாது அப்படின்னா how can we can tolerate this cruelty? நீயும் மதிக்க மாட்ட, அடுத்தவனையும் மதிக்க விட மாட்ட அப்படின்னா யாரும் இந்த கொடுமையை சகிச்சுக்க முடியாது. அப்ப நம்ம ராமானுஜர் வழியில் நின்றோமா? அவ்வளவுதான் என்னுடைய கேள்வி. ராமானுஜருக்கு சிலை வைக்கிறோம், அந்த சிலைக்கு என்ன பேர் தெரியுங்களா? The statue of equality. எப்படி எப்படி? The statue of equality, சமத்துவத்தின் சிலை, சமத்துவத்தின் நிலை, சமத்துவத்தின் சிலை சரி, சமத்துவத்தின் நிலை. சமத்துவத்தின் சிலை வைத்தால் போதாது, அதை தலை வைப்பதற்கு நம்முடைய சமய குருமார்கள் பழக வேண்டும். சுதந்திரத்தை பத்தி ஒரு டெபனிஷன் நான் சுதந்திர தின விழால பேசும்போது ஜி டிவில சொன்னேன். என்னை யாரும் அடிமையாக்க கூடாது என்பது மட்டும் சுதந்திரம் அல்ல, நானும் யாரையும் அடிமையாக்க மாட்டேன் என்று கற்றுக்கொள்வதுதான் உண்மையான சுதந்திரம். நான் அடிமைத்தனத்துக்குத்தான் எதிரியாக இருக்கிறவனே ஒழிய யாரோ ஒருவனை எனக்கு அடிமையாக வைத்துக் கொண்டு சுதந்திர தின விழா கொண்டாடினால் என்னை விட மோசமான நபர் இந்த உலகத்தில் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், நான் யாருக்கு அடிமையா இருக்க மாட்டேன், ஆனா எனக்கு ரெண்டு பேரும் அடிமையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அது எப்படி பண்பாடோடு சேர்ந்தது? ஏன்னா தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க, பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். மனத்துக்கண் மாசியில நாதல் அனைத்து அரண். முதல்ல உன் மனசாட்சியை கேளு, நீ சரியா இருக்கியா, நீ பண்றது சரியா, இந்த காரியம் பண்ணலாமா, நம்ம இந்த மாதிரி ஒரு தவறை செய்யறமே அது நியாயமா, எல்லாத்தையும் யோசிக்கணும்.